இங்க பாரு. நல்லா குத்துது. அப்பா இங்க பாரு.
இரு. இது அது என்ன காலம் இது?
இது இது புத்து காளான் தான். இதெல்லாம் முளைஞ்சி முத்திடுச்சு
ஆ,
தெரியுது.
முளைஞ்சி முத்திடுது. முத்தாமல் எடுக்கணும்ல.
மொத்தமாக.
இது முளைஞ்சி முத்துருந்துன்னா அது சாப்பிட முடியாதா?
ஆஹா, பூக்காமல் இருந்ததுன்னா சாப்பிட்லாம். பூத்துடுச்சு.
ஓ
இந்த வருது, இந்த வருது இப்போ தெரியுதா?
ஓ ஓகே.
இதுதான் புத்து காளான்.
நிறையா இருக்கா?
ஆ ஆஹா, இப்போ தான் வருது.
ஓ
இதுலேருந்து முளைஞ்சி வர்றதான் புத்து காளான், தெரியுதா?
Okay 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 okay.
ம், இந்த பாருங்க.
இது அப்படியே வச்சிடலாம்ல?
ஆ, எடுக்கலாம்.
எடுக்கலாமா? அதை எடுத்து வீட்டில் வைக்கலாமா?
ஆஹா, வீட்டில் வச்சாலும் வராது. இப்போ வந்து அதுலேருந்து இந்த அதுலேருந்து முளைஞ்சது வருது பாருங்க.
மண்ணில். ஆ ஆமாம்.
இதுதான் புத்து உள்ளாலேருந்து வர காலம் புத்து காளான், தெரியுதா?
ஓஹோ, தெரியுது.
இப்போ இது ஃபுல்லாகவே வந்து முளைஞ்சிருச்சுன்னா நம்ம சாப்பிட்லாம் எடுத்து.
ஆ ஹை ஏட்டோ ஹை ஊந்தா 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 ஊந்தா. சரி அந்த ஒன்றும் இல்லை, பொடி கீழே ஊந்துட்டான்.
அப்படிதான் வரும்.
ஏந்திரு.
இப்போ அந்த புத்து உள்ளேருந்து அந்த இது மேலே புத்துட்டு வருது பாரு, இந்த வருது பாரு, தெரியுதா?
ஆ ஓகே ஓகே.
இதுதான் புத்து காளான்.
ஏறாதுன்னு சொன்னாரு அப்பா.
இப்போ இது ஃபுல்லாகவே முளைஞ்சி வரும்.
ஆ
நம்ம ஆனால் இப்போ எடுக்கிறோம். எடுத்துடலாமா வேணாமா?
ஓ, கீழே இருக்குது.
நிறைய வருது.
இப்போ அப்படியே விட்டுடலாம்ல?
இது விட்டால் வருமா?
அப்படி மூடி வச்சுட்டேன்னா வரும்ல?
அதான் தெரியல. எல்லாமே காளான் தான் இது. இது கீழே ஒரு லேயர் இருக்குது, இதுவும் காளான் தான்.
ஆ
இல்லை, இது எடுத்து போய் வச்சா முளைக்குமா?
இது அதான் தெரியலையே.
செக் பண்ணி பார்க்கலாமா?
சரி இரு, அப்போ எடுத்து எடுத்து வைக்க போரில் வச்சு பண்ணலாம்.
வைக்க போகிறோம்.
ஆ.